செயலாளர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களால் நம்முடைய திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்திலே கழகத்தினுடைய பணிகள் எப்படி இருக்கிறது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய பணி எப்படி இருக்க வேண்டும், அதற்கான களப்பணியிலே என்னென்ன பணிகளுக்கு முக்கியத்துவம் தந்து செயல்பட வேண்டும் என்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த கழகத்தினுடைய மகளிர் அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர், நம்முடைய மரியாதைக்குரிய அருமை அக்கா அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தினுடைய கள ஆய்வு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தலைவர், கழகத்தினுடைய விவசாய பிரிவு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, எனக்கு பின்னால் நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கள ஆய்வு பணிகளை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக வர இருக்கிற பேச இருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், கழகத்தின் மூத்த முன்னோடி, எங்களின் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் KPM அவர்களே, கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் துரை செந்தில் அவர்களே, வருகை தந்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய நகர செயலாளர்களே, பேரூராட்சி செயலாளர்களே, கிளைக்கழக செயலாளர்களே, மகளிர் அணியை சார்ந்திருக்கிற சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரியான நேரத்தில் குறிப்பிட்ட காலத்திற்குள் சில பணிகளை முடித்துவிட வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தில் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த கள ஆய்வு பணிகளை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். களப்பணி என்று சொன்னால் அது கட்சியினுடைய பணியும் தேர்தலுடைய பணியும் நாம் தேர்தலிலே எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பது குறித்து செய்ய வேண்டிய கள ஆய்வு பணி. இந்த கள ஆய்வை பற்றி இங்கே வருகின்றிருக்கிற மாவட்ட நிர்வாகிகளாகட்டும், ஒன்றிய செயலாளர்களாகட்டும், நகர செயலாளர்களாகட்டும் எல்லாருக்குமே நன்றாகவே தெரிந்த களப்பணிதான். நாங்கள் புதிதாக உங்களுக்கு களப்பணியை சொல்வதற்கு இங்கே வரவில்லை. நீங்கள் எல்லாம் தேர்தலை சந்தித்து பழக்கப்பட்டவர்கள். நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள், சட்டமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள், உள்ளாட்சி தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள். நாம் வெற்றியும் அடைந்திருக்கிறோம், தோல்வியும் அடைந்திருக்கிறோம். ஆக இரண்டையும் சரிசமமாக பார்த்து நாம் களப்பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டேதான் இருக்கிறோம். ஆனால் இந்த முறை 2026 நாம் செய்யக்கூடிய தேர்தல் என்கிற களப்பணி என்பது மிக மிக முக்கியமான களப்பணி. ஏனென்றால் இன்றைக்கு பலரும் பல்வேறு விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கத்திலே கூட்டணி நம்மிடத்திலே இல்லை, எப்படி வெற்றி பெற முடியும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சில பேர் சில துரோகிகள் எல்லாம் ஓடி போய்விட்டார்கள், எப்படி வெற்றி பெற முடியும் என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நீங்கள் ஒதுக்கி தள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மிக முக்கியமான கூட்டமே. கூட்டணி என்று சொன்னால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் யாருமே 96 நம்மோடு கூட்டி சேர வரவில்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படுதோல்வி அடைந்தார். தருமபுரி மாவட்டத்திலே பர்கூரிலே போட்டி போட்டு தோல்வி அடைந்தார். நாலே நாலு இடங்கள் தான் அம்மா அவர்கள் அழைத்து பல பேரை அழைத்து பேசினார். நாம் வெற்றி பெறவில்லை. பத்திரிகைக்காரர்கள் அம்மாவிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் தோற்று போய்விட்டீர்களே, உங்களிடத்திலே கூட்டணி கட்சி வரவில்லையே, எப்படி வெற்றி பெறுவீர்கள் என்று. உடனே அம்மா சொன்னார். அம்மா சொன்ன பதில், ஏன் என்னிடத்திலே கூட்டணி இல்லை, யார் சொன்னது கூட்டணி இல்லை என்று? என்னிடத்திலேதான் பலமான கூட்டணி வைத்திருக்கிறேன், மக்கள் என்கிற கூட்டணியை நான் கூட வைத்திருக்கிறேன், மக்களோடு கூட்டணி போட்டிருக்கிறேன், என்னை அசைக்க முடியாது, அடுத்தும் அனைத்து இந்திய அதிமுக ஆட்சிதான் என்று சொன்னார். அதே பதிலைத்தான் இன்றைக்கு அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் யாரை பற்றியும் கவலைப்படாமல், நான் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறேன், திமுக தலைவர் மு க ஸ்டாலினை பத்திரிகைக்காரர்கள் கேட்டால் திமுக ஜெயிக்கும் என்று அவர் சொல்வதில்லை, திமுக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்கிறார்.
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனை கேட்டால் கம்யூனிஸ்ட் கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்கிறான். காங்கிரஸை கேட்டால் கூட்டணி ஆட்சி பிடிக்கும் என்கிறான். எல்லாருமே கூட்டணி மூலமாக ஆட்சியை பிடிப்போம் என்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு தமிழன் தான், பச்சை தமிழன் தான், அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்தினுடைய புரட்சி தமிழன் மட்டும்தான் 2026இலே அண்ணா திமுக ஆட்சியை பிடிக்கும், அம்மா ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு உறுதிமிக்க தலைவரைத்தான் நாம் இன்றைக்கு பொதுச் செயலாளராக பெற்றிருக்கிறோம், தலைவராக பெற்றிருக்கிறோம். அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதை பொதுச் செயலாளர் பார்த்துக் கொள்வார், துணை பொதுச் செயலாளர் பார்த்துக் கொள்வார், கழகத்திலே இருக்கிற மூத்த முன்னோடிகள் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் நம்முடைய களப்பணி என்பது மக்களை சந்திப்பதுதான். மக்களை மட்டுமே சந்திக்க வேண்டும். திமுக ஆட்சி செய்திருக்கிற தவறுகளை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்க வேண்டும், மக்களிடத்திலே சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு திமுக தொடர்ந்து தவறு செய்து கொண்டிருக்கிறது. அந்த தவறையெல்லாம் நீங்கள் அவ்வப்போது உங்கள் பகுதியிலே வசிக்கிற மக்களை சந்தித்து நீங்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருந்தால் இப்போது 75% திமுகவுக்கு சாதகமாக இல்லை, 75% திமுகவுக்கு சாதகமாக இல்லை. அந்த 25% மட்டும் நீங்கள் மக்களை சந்திக்கிற விதத்திலேதான் நம்முடைய வெற்றி உங்களுடைய கையிலே இருக்கிறது. அடுத்து திமுகவோடு நமக்கு எந்த விதமான உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. திமுக காரனை பார்த்தாலே அவன் நமக்கு தீய சக்தி என்று சொல்லிக் கொடுத்தவர் எம்ஜிஆர், தீய சக்தி என்று சொல்லிக் கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு புரட்சி தமிழர்கள் எடப்பாடியாரும் அதையே நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டையும் நம்முடைய கழகத்தினுடைய தோழர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் நம்முடைய வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்கவே முடியாது. அதை மட்டுமே நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாடுபட வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வந்தவுடனே மேடையை பார்த்து நம்முடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு பிஎல்ஏ லிஸ்டை டைப் பண்ணி வைத்திருந்தார். உடனே துணை பொதுச் செயலாளர் சொன்னார், மிக பிரமாதமாக செய்திருக்கிறார் அக்ரியார் என்று சொன்னார். இந்த பிஎல்ஏ பட்டியல் என்பதுதான் அண்ணா திமுகவுக்கு மிக மிக முக்கியம். வெற்றியிலே 10 பங்கு இந்த பிஎல்ஏ தான் உண்டு. அந்த பணியை செவ்வனே இருக்கிற மாவட்டம் இந்த திருவண்ணாமலை மாவட்டம். அருமை சகோதரர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி சிறப்பாக செய்திருக்கிறார் என்று நம்முடைய துணை பொதுச் செயலாளர் இடத்திலே பெருமையாக சொன்னார். அவர் சார்பிலே அருமை சகோதரர் அக்ரியார் அவர்களை பாராட்டி வருகை தந்திருக்கிற அனைவரும் ஒற்றுமையோடு செயல்பட்டு 2026இலே மு.க. ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவதற்கு திமுகவை.